நாளாகிலும், மாதத்துல ஒரு நாளாகிலும் நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன். ஏதோ ஒன்னு ரெண்டு பேர், ஏதோ ஒன்னு ரெண்டு பேர். மற்றவர்கள் எங்கே போனீர்கள்? எப்படி உங்க வீட்டுக்குள்ள ரட்சிக்கப்படாதவன் எப்படி ரட்சிக்கப்படுவான்? மனம் திரும்பாதவன் எப்படி மனம் திரும்புவான்? எதற்கு இப்போ கேளுங்க, இப்போ சொல்லுங்க, வாக்குத்தத்தம் உங்களுக்கு எதற்கு? ஜெபிக்க தெரியாத உனக்கு எதற்கு வாக்குத்தத்தம்? ஏன் வாக்குத்தத்தம் கேட்கிறீங்க? தேவ சமூகத்துல என்ன செய்யணும்? விழுந்து கிடக்கிறவனுக்கு மாத்திரமே வாக்குத்தத்தத்தை கேளுங்க, கர்த்தர் நிறைவேற்றி தருவார். ஹல்லேலூயா. தேவனுடைய பாதத்தை பற்றி கொண்டு, தேவனே வாக்குத்தத்தம் என்னில் நிறைவேற்றி தாரும் என்று புலம்பி அழுகிறவங்களுக்கு மாத்திரமே கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்வார்? நிறைவேற்றி தருவார். ஆமென். நிறைவேற்றி தந்தார்னா அந்த வாக்குத்தத்தம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்குள்ளே வல்லமை இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வல்லமை, சாதாரண வல்லமை அல்ல, அது ஒரு மிகப்பெரிய வல்லமை. அந்த வல்லமை தான் என்ன செய்கிறது? நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருது. உங்க சரீரத்துக்கு வியாதி ஓடி போகுது. ஆமென். உங்க குடும்பத்தில் இருக்க பிரச்சனை, போராட்டம், சத்துருடைய போராட்டம், மந்திர தந்திர பில்லி சூனிய கட்டுகள் எல்லாமே உடைந்து நொறுங்கி சின்ன பின்னமாய் போக வைக்கிறது தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் வல்லமை. நீ ஜெபிக்காததுனால அதை ஆக்டிவேட் ஆகவே மாட்டேங்குது, அது கிரியை செய்ய மாட்டேங்குது. ஆமென். அது கிரியை செய்யணும்னா, ஹலோ, அது கிரியை செய்யணும் அப்படின்னா தேவனுடைய சமூகத்துக்கு நீ வந்தே ஆகணும். தேவனுடைய பாதத்தில் நீ வந்து